யாரை விட்டு சொந்தம் விலகும்? என்னங்க, அந்த நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி மாமன் மச்சினன் அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றுமனா நாங்கள் ஓர் உடல் ஈருயிர் மாதிரி நாங்கள் இருந்தோங்க. ஈருயிர் ஓர் உடல் மாதிரி நாங்கள் இருந்தோம். இப்போ எல்லாரும் பிரிஞ்சு அக்கக்கா போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சில பேர் கவலைப்படுவாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சொந்தம் யாரை விட்டு விலகுன்னு தெரியுங்களா? நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படாமல், உங்களை பற்றி சிந்திக்காமல், நீங்கள் யாரை நேசிக்கிற அந்த சொந்தத்தை பற்றி கவலைப்பட்டு அந்த சொந்தத்தை நீங்கள் அதிகமாக நீங்கள் விரும்புனீங்கன்னா அந்த சொந்தம் விட்டு விலக வாய்ப்பு இருக்குது. அவங்க இன்றைக்கி இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சொந்தம் யாரை விட்டு விலகும் அப்படின்னா, யார் உண்மையான அன்பை எந்த ஒரு வித எதிர்பார்ப்பு இல்லாமல் பகிர்ந்துக்கிறாங்களோ அவங்கள விட்டு சொந்தம் விலக வாய்ப்பு இருக்குது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் இருக்கேன், என்னுடைய சொந்த நெருங்கிய சொந்தம் நல்லதுக்காக நான் ஒரு சில கடினமான விஷயங்களை நான் எடுத்தேன் அப்படின்னா, அந்த விஷயங்கள் அந்த நல்லது நான் எடுத்த கடினமான விஷயங்கள் தான் தெரியுமே தவிர, நான் எதுக்கு எடுத்தேன், ஏன் எடுத்தேன், என்ன நல்லதுக்கு எடுத்தேன்னு அவங்களுக்கு புரியாமல் அந்த சொந்த பந்தத்துக்குள்ளே அந்த இடத்துல பிரிவு வந்துடும், விரிசல் வந்துடும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். கூட பிறந்தவர் இருக்காரு, இல்லை கூட பிறந்தவங்க இருக்காங்க, இல்லை அப்படின்னா நெருங்கிய உறவு இருக்காங்க. இதை செஞ்சால் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் இதை நாம் உண்மையாக வெளிப்படையாக இதை நாம் சொன்னாதான் அந்த பிரச்சனை சரியாகும். அது அவங்கள காயப்படுத்தும். ஆனால் காயப்படுத்தினாலும் அவங்களுக்கு ஒரு நல்லதாக தான் அதை அமையும்னு எடுத்து பேசுவாங்கல்ல, அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. சுருக்கமாக யார் அன்பை அதிகமாக வைக்கிறீங்களோ அவங்க தாங்க கஷ்டப்படுவோம். அன்புங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நாம் கொடுக்குற அந்த அன்பு நமக்கு திருப்பி கிடைக்காதுங்க, கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? ஏமாற்றம், வலி, வேதனை, கண்ணீர் தான் கிடைக்கும். நீங்கள் நல்லா எடுத்து பாருங்களேன், யாரெல்லாம் அதிகமாக பாசம் வைக்கிறாங்களோ அவங்க தாங்க கஷ்டம். ஏன் அப்படின்னா, பாசம்ங்கிறது ஒரு அடிமைத்தனங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, என்னை எதாலையும் வீழ்த்த முடியாது, என்னைய அச்சப்படுத்த முடியாது, என்னைய பணத்தால் வீழ்த்த முடியாது, என்னை பொண்ணால் வீழ்த்த முடியாது, பொருளால் வீழ்த்த முடியாது, அதிகாரத்தால் வீழ்த்த முடியாது. ஆனால் என்னை வீழ்த்தணும்னா பாசம்ங்கிற ஒன்றை கையில் எடுத்துட்டா போதும், நான் விழுந்துருவேன். அப்படி விழுகிறாங்கல்ல, அவங்க தான் கஷ்டப்படுவாங்க, அவங்க தான் கண்ணீர் விடுவாங்க. இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குடும்பம் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும். அந்த கூட்டு குடும்பம் இப்போ இல்லாமல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குடும்பம் இப்போ இருக்குமா? ஆனால் இருக்காது. 10 பேர் இருந்தாங்கன்னா இப்போ ஒரு 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க, 6 பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஏன், எதுக்கு, என்ன காரணம்?
யாருமே வந்து சொந்த பந்தம்ங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, சொந்த பந்தம் கடைசி வரைக்கும் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொந்த பந்தம் கடைசி வரைக்கும் வேணும் வேணும் வேணும்னு நாம் நினச்சி நினச்சி நாம் செய்ய செய்ய அந்த சொந்த பந்தங்கள் மதிப்பு இல்லாமல் நம்மளை விட்டு தானே விலகி போயிடும். இல்லைங்க, எல்லாரும் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் தப்புங்க, எல்லாரும் அப்படிலாம் இல்லைங்க, எல்லாரும் நல்லா நிறைவாக எல்லாம் சொந்த பந்தத்தோடு வளகாமல் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அவங்க சொல்கிறவங்க எல்லாமே பேரன்பு கொண்டு பெரும் இதயம் கொண்ட மக்களாக தான் இருப்பாங்க. தான் அடித்தாலும் பரவாயில்ல, தன்னை மிதித்தாலும் பரவாயில்ல, தனக்கு என்ன ஏற்பட்டாலும் பரவாயில்ல, அவங்கள விட்டு நான் விலக மாட்டேங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறவங்க தான் அப்படி இருப்பாங்க. அதனால் அன்பு அதிகமாக செலுத்துகிறவங்களாம் யாரும் கஷ்டப்படாதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு தெரியுங்க நீங்கள் யாருக்கு நல்லது நினைக்கிறீங்க, யாருக்கு யார் நல்லா இருக்கணும்னு. உங்களுடைய உடலை, உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் இரையாக்குறீங்க, காயப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும்ல. அதில் நில்லுங்க, அதில் திருப்தி விடுங்க, அதில் சந்தோஷப்படுங்க. நம்ம நெருக்கமாக நம்ம நல்லா விரும்பி நேசிக்கிறவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா வருத்தப்படாதீங்க. அது வருத்தப்பட வேண்டியது அவங்க தான் வருத்தப்படணுமே தவிர நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா, உங்களை போன்று அழகான உள்ளம் கொண்டவர்கள் அவங்களுக்கு கிடைக்கல, அவங்க ஒரு துரதிர்ஷ்டசாலி. ஏன் அப்படின்னா, அவங்கள பற்றின சிந்திக்கிற நல்லவங்களா நீங்கள் உங்களை விட்டு பிரிகிறது நஷ்டம் அவங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை. நீங்கள் உங்ககிட்ட இறைச்ச கிணறு மாதிரி ஊறிக்கிட்டே இருக்குங்க. இறைச்ச கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்கல்ல, பாசத்தை அள்ளி இறைக்கிற கிணறு தான் ஊறிக்கிட்டே இருக்கும்பாங்க. அது மாதிரி நீங்கள் பாசத்தை நீங்கள் அள்ளி இறைக்க இறைக்க ஊறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை இறைக்கிற அது வந்து வேணும்னா வந்து அந்த தண்ணி வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, சுத்தமில்லாத அசுத்தமில்லாத தண்ணியாக வழி மாறி திசை மாறி போனாலும் உங்களுக்கு ஊறுற அந்த இறைக்கிற அந்த பாசம் அந்த அன்பு சுத்தமாக வரும், சுத்தமாக இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி அந்த இந்த ஊற்று தண்ணி எப்படி இருக்கும், அத்தனை மணல்ல இருந்து வடிகட்டி மேலே வர்ற தண்ணி எப்படி இருக்கும், அது மாதிரி உங்கள் அன்பு பாசம் குறையாம அணையாம உங்ககிட்ட இருக்கும். அன்புள்ளம் கொண்டவர்களுக்கு நல்லது நினைக்கலாங்க, தப்பு இல்லை. ஆனால் நல்லது நினைக்கிறோம் அப்படின்னா நாமும் இந்த உலகத்துக்கு ஏற்ப உள்ளங்களுக்கு ஏற்ப நாமளும் ஒரு சில இடங்கள்ல நடிக்க கற்றுக்கணும். ஆனால் ஒரு சில பேருக்கெல்லாம் நடிக்க தெரியாது, ஒரு சில பேருக்கெல்லாம் பம்மாத்து பண்ண தெரியாது, ஒரு சில பேருக்கெல்லாம் பாசாங்கு பண்ண தெரியாது. அவங்கள மாதிரி ஆட்கள் தான் கஷ்டம்தான் படுவாங்க. ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் சரியா இருக்கீங்களா? நீங்கள் நான் நல்லது நினைச்சனப்பா, எனக்கு அவங்க நல்லது நினைக்கல, என்னை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னு மன வருத்தப்படாதீங்க, மனம் கஷ்டப்படாதீங்க. அவங்கள விட 3 மடங்கு 4 மடங்கு 5 மடங்கு அன்புள்ளம் கொண்டவர்கள் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயணிக்கும் போது உங்களுக்கு வருவாங்க. நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது திருப்பி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல கொடுத்துட்டீங்க, அவங்க திருப்பி கொடுக்கல, சேத்தை அள்ளி இறைச்சிட்டாங்க, கல்லை சொற்களை அள்ளி எரிஞ்சிட்டாங்க, அதனால் நீங்கள் நிறையா காயப்பட்டீங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த அன்பு இருக்குல்ல, அது 3 மடங்கு 5 மடங்கு கண்டிப்பாக யாருக்கிட்டையாவது இருந்து உங்களுக்கு திரும்ப வரும், கண்டிப்பாக வரும். சத்தியமாக அவர் எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்நாள் முடிகிறதுக்குள்ள நீங்கள் யாருக்கிட்ட அன்பை அள்ளி இறைச்சிங்களோ அந்த அன்பு மொத்தமாக உங்களை வந்து சென்ற உங்ககிட்ட வந்துடும். அதனால் சொந்த பந்தங்க நம்மளை விட்டு விலகுறாங்க, கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நான் என்னப்பா செஞ்சேன், நீ நல்லா இருக்கணும்னாரப்பா நான் செஞ்சேன், பரவாயில்லப்பா, நீ என்னை விட்டு ஒதுங்கினால் நீ நல்லா இருக்கியா, அதில் சந்தோஷப்படுங்க. அதுவுமே உங்களுடைய உள்ளத்தை, உங்களுடைய பண்பை, உங்களுடைய பாசத்தை தூக்கி காட்டுங்க, உயர்த்தி காட்டும். அதனால அன்புள்ளம் கொண்ட நிறைய பேர் இருப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, கணவனை பிரிந்தவர்கள், உடன் பிறந்தவர்களை பிரிந்தவர்கள், பெற்ற தாயை பிரிந்தவர்கள், பிள்ளையை பிரிந்தவர்கள், அப்பா தந்தையை, தங்கையை, தமையனை பிரிந்தவர்கள், சொந்த பந்த மாமன் மைத்துனனை பிரியவர்கள், சம்பந்தார்களை பிரிந்தவர்கள் எவ்வளவோ பேர் இருப்பீங்க. கவலையே படாதீங்க. நீங்க அவங்க உங்களை விட்டு விலகுனாலும் நீங்க கவலைப்படாதீங்க, மனம் கஷ்டப்படாதீங்க, அதை நினைச்சு வருத்தமும் படாதீங்க. ஆனா ஒரே ஒரு நம்பிக்கையில இருங்க, உனக்கு இப்ப புரியல, காலம் வரும்போது புரியும். அப்ப என்னுடைய அன்பு, நான் காட்டின என்னுடைய எண்ணம், நான் உன்னை எந்த அளவு நேசிச்சேன் அப்படின்னு உனக்கு தெரிய வரும். அப்ப நீ என்னைய பத்தி நீ நினைப்ப. அப்ப நீ திரும்பி வரும்போது நான் பழைய மாதிரி இந்த அன்பு அள்ளி இறைக்கிற பாச கிணறாத்தான் நான் அப்ப இருப்பேன். அதனால உனக்கு இப்ப வழி மாறி நின்னாலும் நீ வர்ற காலத்துல என்னைய நீ புரிஞ்சுக்கிருவேங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க திருப்தி படுங்க. அதனால சொந்த பந்தம் யாரை விட்டு விலகும் அப்படின்னா, ஒன்று உண்மையா இருக்கிறவங்க, அதிகமாக பாசத்தை கொடுக்குறவங்க, தன்னை பற்றி கவலைப்படாமல் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லடா அப்படின்னு மற்றவங்களை பற்றி நினைக்கிறவங்க, யோசிக்கிறவங்க, சிந்திக்கிறவங்க, செயல்படுறவங்க, என்னதான் இருந்தாலும் குடும்பத்துக்காக தான் உயிரையே கொடுப்போம்டான்னு நினைக்கிறவங்க, குடும்பத்துக்காக தான் உழைப்பெண்ணையா, பணம் என்னையா, சொத்து பத்து எது என்னையா எல்லாத்தையும் கொடுப்போம் ஐயா, இந்த உடலை கூட கொடுப்போம் ஐயான்னு நினைக்கிறவங்க எல்லாரும் நீங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. ஏன் அப்படின்னா, தெய்வத்துக்கு சமமானவர்கள் யார் என்றால், தான் கஷ்டப்பட்டாலும் தான் உடன் இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாவல தான் நம்ம பாதுகாப்பு அவங்கள வச்சுக்கணும்னு நினைக்கிற அந்த தெய்வ குணம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் நீங்க கஷ்டப்படுவீங்க. உங்களை விட்டு இது போன்ற நெருங்கின சொந்தங்கள் விலகும். தெய்வத்திற்கு சமமான உங்களுடைய குணங்கள் அந்த தெய்வத்துக்கு தெரியும். யார் விட்டு விலகி போனாலும் தெய்வம் உங்களை கட்டி அணைக்கும். ஒரு ஆள் நீங்க உயிருக்கு உயிரா நேசிச்ச உங்க பெத்த புள்ள, இன்னும் உங்களுடைய கட்டிய மனை, காதலன், அதே சமயம் கணவன், தங்கை, தாய், தந்தை யார் பிரிஞ்சாலும் ஒரு தாய்க்கு சமமா 100 தாய்க்கு உங்களுடைய தெய்வம், நீங்க வணங்குற தெய்வம், நீங்க காட்டுற அந்த இறை பக்தி, அந்த அன்பு மொத்தமா உங்களை பொழியும், உங்களை மழையா பொழிஞ்சு உங்களை பாதுகாக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.